ஷலோம், உங்களுக்கு சமாதானம். 2013வது வருடத்திலே நான் மலேசியா தேசத்துக்கு போயிருக்கும் போது என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனாகிய டேவிட் பால் ராஜ்குமார் அவர்களை நேர்முகமாய் முதல் முதலில் சந்தித்தேன். சந்தித்த போது அவர் சில விஷயங்களை என்னோடு பேசும்போது நான் அவரிடத்தில் கேட்டேன், எப்படி நீங்கள் இந்த புதிய உடன்படிக்கை சத்தியத்துக்குள் கால் எடுத்து வைத்தீர்கள் என்று சொல்லி, இந்த பயணத்துக்குள் எப்படி வந்தீர்கள்? ஏனென்றால் அவர் அந்த நேரத்திலே புதிய உடன்படிக்கையின் சத்தியங்களை பேசிக் கொண்டிருந்தார். அத்தோடு அந்த சத்தியங்களை மையமாகிய விஷயம் என்னவென்றால், கிறிஸ்து இயேசுவினுடைய சாயல் கொப்பாய் நாம் மறுரூபமாவதே பிதாவினுடைய நோக்கமாயிருக்கிறது என்று கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் என்னிடத்தில் சொன்னார், நான் ஒரு ஜெபத்தை ஏறெடுத்தேன். அந்த ஜெபம் என்னவென்றால், அதை நான் சிந்தித்தேன், அது ஜெபமாயும் நான் செய்தேன். என்னை மாற்றாத வேத வாசிப்பை நான் மாற்ற வேண்டும், என்னை மாற்றாத நான் ஜெபத்தை மாற்ற வேண்டும். ஏனென்றால் நான் ஜெபிக்கிறேன், மணித்தியாலங்களாய் வேதம் வாசிக்கிறேன், ஆனால் ஏதோ ஒன்றை என் இருதயம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. என்னுடைய சுவாபங்கள் திவ்ய சுவாபத்தில் பங்கெடுப்பதா இருக்கட்டும், கிறிஸ்துவின் திவ்ய சுவாபத்தில் பங்கெடுக்கும் விடயங்களாகட்டும், இன்னும் சில விஷயங்கள் அவருக்குள் இதெல்லாம் என்கிட்ட மாறாம இருக்கு அப்படின்னா, நான் பாரம்பரியமாய் செய்து கொண்டு வருகிற ஜெப முறைகள், வேத வாசிப்புகள், அவற்றை நான் மாற்ற வேண்டும் என்று சொல்லி அவர் நினைத்தார். அதையே அவர் ஜெபித்தும் இருக்கிறார். அப்படி பேசும்போது எனக்குள்ளே சில எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்தது. அந்த பயணத்திலே நான் வந்த பயணம் இப்பொழுது இந்த புதிய உடன்படிக்கையின் சத்தியத்திலே கிட்டத்தட்ட 2013, இப்பொழுது 2024, இத்தனை வருடங்களாய் பயணத்திலே எனக்குள்ளாக வந்த விஷயங்களை ஒரு சில வருஷங்களுக்கு முன்பதாக நான் எழுதியிருந்தேன். அதை இங்கு நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். அது என்னவென்றால், எலியாவின் ஆவியினுடையவனாய் இருந்த என்னை கிறிஸ்துவின் ஆவியினுடையவனாய் மாற்றினீரே, உமக்கு நன்றி அப்பா. மோசேயின் பிரமாணத்தை போதித்த என்னை கிறிஸ்துவின் பிரமாணத்தை போதிக்க எனக்கு செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. பழைய உடன்படிக்கையிலே ஜீவித்த என்னை புதிய உடன்படிக்கையிலே ஜீவிக்க செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. கிறிஸ்தவ வாழ்க்கை உபத்திரவம் உள்ளது என்று நம்பி போதித்த என்னை கிறிஸ்துவுக்குள்ளான ஜெயம் கொண்ட வாழ்க்கையை நம்பச் செய்தீர், அதை வாழவும் செய்தீர், போதிக்கவும் செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. அடிமையின் மனநிலை கொண்ட என்னை புத்திர சுவிகாரத்தின் மனநிலை உடையவனாய் மாற்றினீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்மை தண்டிக்கும் கடவுளாய் பார்த்த என்னை உம்மை அன்புள்ள தகப்பனாய் பார்க்கும் கண்களை எனக்கு தந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. தேவனே என்று கூப்பிட்ட என்னை அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணினீரே, உமக்கு நன்றி அப்பா. பரலோகம் போக வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட என்னை பூமியில் பரலோகத்தை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தை தந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. மத போதகனாய் இருந்த என்னை மனிதனாய் மாற்றினீரே, உமக்கு நன்றி அப்பா. பெந்தேகோஸ்தே மதத்தின் மகனாய் இருந்த என்னை பிதாவின் மகனாய் மாற்றினீரே, உமக்கு நன்றி அப்பா. பிரபல்யமானவர்களோடு சேர்ந்து பிரபல்யமாய் வாழ வேண்டும் என்று எண்ணின என்னை சரியானவர்களோடு சேர்ந்து சரியாய் வாழ பண்ணினீரே, உமக்கு நன்றி அப்பா. பாரம்பரிய வேத வாசிப்பிலிருந்தும், பாரம்பரிய ஜெபத்திலிருந்தும், பாரம்பரிய உபவாசத்தில், பாரம்பரிய ஊழியத்திலிருந்தும் என்னை ரட்சித்தீரே, உமக்கு நன்றி. நான் குருடனாயிருந்தேன், இப்பொழுது பார்வை பெற்றேன். ஆம், இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து வாழ்ந்த போது நிக்கொதேமுவோடு கூட பேசும்போது சொன்னால், இஸ்ரவேலுக்கே போதகனாயிருக்கிற நீ இதை அறியாதிருக்கிறாயே. மதத்தின் அறிவினால் அல்ல, மதத்தின் கோட்பாடுகளினாலும் அல்ல, எவர்கள் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்களே தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். நன்றி.